ஆனா இப்போ அவரே ஃபோன் பண்ணி குழந்தை தேவையில்லைன்னு சொல்லிட்டாரு. இதுக்கு மேல என்ன இருக்கு ரேணுகா?
பாரதிமா, அங்க என்ன சிச்சுவேஷன்ல இருந்தாரோ?
சந்தர்ப்பம் சூழ்நிலை என்ன வேணாலும் இருக்கட்டும், கோவம் எவ்வளவு வேணாலும் இருக்கட்டும், அதுக்காக குழந்தை வேணாங்கிற வார்த்தை எப்படி அவர் வாயில வரும்? ஸ்வேதா வயித்துல வளர்ற அந்த குழந்தைய போதும்னு மத்தவங்க மாதிரி இவரும் முடிவு பண்ணிட்டார் போல.
பாரதிமா ப்ளீஸ்.
இல்ல ரேணுகா, காலம் கடந்துருச்சு. நானும் அவரோட குழந்தையும் அவர் வாழ்க்கையில இருந்து விலக்கி போறதுதான் நல்லது. இதுதான் என்னோட முடிவு.
பாரதிமா, சந்துரு சார் வந்திருக்காரு.
சந்துரு, ஏன் இப்படி இருக்கீங்க? என்ன ஆச்சு?
யார் நீ? உனக்கு எனக்கு என்ன சம்பந்தம்? எதுக்காக என் வாழ்க்கையில வந்த? உன்னால என் நிம்மதி, சந்தோஷம் எல்லாமே நாசமா போச்சு. ஒரு பைத்தியக்கார மாதிரி ஆயிட்டு. எல்லாம் யாரால? உன்னால. ஸ்வேதாவும் நானும் எவ்வளோ நிம்மதியா சந்தோஷமா இருந்தோம்னு தெரியுமா? நான் அவளை அவ்வளோ லவ் பண்ணேன். எல்லாம் நீ வாடகத்தாயா வரதுக்கு முன்னால. மகராசி என் லைஃப்ல வந்தேல, என் சந்தோஷமான வாழ்க்கை அப்படியே தலைகீழா மாறிடுச்சு. தொட்டதுக்கெல்லாம் அவன் என் கூட சண்டை போட ஆரம்பிச்சிட்டா. இதெல்லாம் யாரால? உன்னால, உன்னால பாரதி. ஸ்வேதாவை தவிர வேற எந்த பொண்ணையும் என் லைஃப்ல நான் நினைச்சு கூட பார்த்ததே இல்லை தெரியுமா? அப்படிப்பட்ட என்ன கடைசியில உன் கழுத்துல தாலி கட்ட வச்சிட்டேல.
சரி சொல்லு, இப்ப நான் என்ன பண்றது? தாலி கட்டிட்டேன், உங்ககிட்ட இருந்து என்னால தப்பிக்கவும் முடியல. இந்த விஷயம் ஸ்வேதாவுக்கு இந்த நிமிஷம் வரைக்கும் தெரியாது. இது தெரிஞ்சதுக்கு அப்புறம் இன்னும் என்னென்னலாம் பூகம்பம் வெடிக்க போதோ. இப்பெல்லாம் நிம்மதி சுத்தமா இல்ல. அவளை பார்த்தாலே சண்டை மட்டும்தான் வருது. நான் எங்க போவேன், என்ன பண்ணுவேன் எனக்கே தெரியல. சொல்லு, நான் என்ன பண்றது பாரதி? ஐயோ.
சந்துரு, சந்துரு ப்ளீஸ் அழாதீங்க. அழறத நிறுத்துங்க. நீங்க அழறத பாக்குற சக்தி எனக்கு இல்ல. நீங்க சொன்னதெல்லாம் உண்மை. உங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல சந்தோஷம் கெடுறதுக்கு நான் தான் காரணம் ஆயிட்டேன். பாரதியாலதான் உங்க வாழ்க்கை பாழாயிடுச்சு. என்னாலதான் உங்களுக்குள்ள அடிக்கடி சண்டை வருது. என்னாலதானே உங்களுக்கு இப்ப இந்த நிலைமை. அதனால எல்லாத்துக்கும் காரணமானா உங்களுக்கு எல்லாத்தையும் திருப்பி தந்துடுறேன். எல்லாத்தையும் நான் சரி பண்ணிடுறேன். நானும் தோ உங்க குழந்தையும் இனி உங்க வாழ்க்கையில குறுக்கிடாம இருந்தா எல்லாமே சரியாயிடும். போயிடுறேன் சந்துரு, உங்க வாழ்க்கை விட்டு நான் போயிடுறேன். இத நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன், நீங்க தான் கேட்கல. இப்போ இது உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். நம்ம பிரியறது தான் எல்லா பிரச்சனைக்குமே தீர்வு. நாம இனிமே என்னைக்குமே சந்திக்க மாட்டோம். என்னால உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே வராது. நீங்க ஸ்வேதாவோட சந்தோஷமா இருங்க.
ஏண்டி, எவ்வளோ நேரம்தான் ரூம் வாசல்லே நின்று பார்த்துக்கிட்டு இருப்ப? இங்க பாரு, நர்சம்மா பார்த்தா திட்டுவாங்க, ஒழுங்கா வந்து படு வா. வாங்குறேன்ல, வந்து படு. ஆ,
அப்போ மாமா போனவர் போனவர் தானா? திரும்பி வரமாட்டாரா?
ஏண்டி, அவன் போயிட்டான்னு இப்பதான் உனக்கு தெரியுதா? இத பார், மாயா அவனை தனியா கூட்டிட்டு போய் பேசினப்பவே எனக்கு தெரியும். நிச்சயம் அவன் உன் மாமா மனசை மாத்திருவா, அவ கூடவே கூட்டிட்டு போயிடுவான்னு எனக்கு அப்பவே தோணுச்சு. அது இப்ப சரியா போச்சு.
அப்போ நீ அவளை தேடி போனா நான் இந்த உலகத்தை விட்டே போயிடுவேன்னு சொன்னத மாமா சீரியஸாவே எடுத்துக்கலையா பாட்டி?
ஏய்
என்ன, நான் சாக மாட்டேன்னு முடிவு பண்ணிட்டாரா? போறேன், இங்க இருந்து குதிச்சு செத்து போறேன். அப்பதான் இந்த மல்லி யாருன்னு அவருக்கு தெரியும்.
நில்லுடி. ஏய், உனக்கு புத்தி கித்தி இருக்கா? ஆ? நீ இங்கேருந்து குதிச்சு செத்துட்டா என்ன ஆகும்னு நினைக்கிற? உன் மாமன் 2 நாள் மூக்கு சிந்தி அழுவான். அப்புறம் அப்பாடா சனிய ஒழிஞ்சுதுன்னு அந்த ஐஸ்வர்யா இருக்கால்ல, அவ கூட சந்தோஷமா குடும்பம் நடத்துவான். நீ இவ்வளவு தூரம் பாடுபட்டது கஷ்டப்பட்டதெல்லாம் உன் மாமா அவளோட சந்தோஷமா வாழவா? நீ அவன் கூட சேர்ந்து வாழ இல்லையா? சொல்லுடி. இத்தனை வருஷம் நீ அவனுக்காக காத்திருந்தது, அவன் கூட குடும்பம் நடத்தணும்னு கனவு கண்டது, அது எல்லாமே உன் கூட சேர்ந்து சாம்பலாக வேண்டியதானா? அப்படித்தானே சொல்லுடி.
அவர்தான் என் கூட சேர்ந்து வாழ மாட்டேங்கிறாரே பாட்டி, அவ கூட வாழ போயிட்டாரே. என்ன என்ன செய்ய சொல்ற?
இத பாருடி, மொத கூடத்தான் அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவங்க வீட்டுக்கு போனான். போனவன் போன வேகத்திலேயே திரும்பி வரலையா? இப்ப அந்த வீட்டுல அவனுக்கு இருந்த பிரச்சனை தீந்துடுச்சு. இனிமே புது பிரச்சனையே முளைக்காதா? இத பாரு, அவன் மேல ஏதோ மயக்கத்திலையும் மோகத்திலையும் இருக்கா. இத பார், ஆசை 60 நாள் மோகம் 30 நாள்னு அப்புறம் அவன் மேல இருக்கிற மயக்கம் கலைஞ்சிரும். அதோட அவனுக்கும் அவளுக்கும் மலைக்கும் மடுவுக்கும் உள்ள வித்தியாசத்தினால அந்த உறவு எத்தனை நாளைக்கு நீடிக்கும்னு நினைக்கிற? சீக்கிரம் புட்டுக்கும் தான். அப்போ உன் மாமன் எங்க போவான்? உன்னை தேடித்தானே வரணும். ஆ?
இத பாரு மல்லி, நீ கொஞ்சம் பொறுமையா இரு. பொறுமையா இருந்தா நிச்சயம் உன் மாமன் உனக்கு கிடைப்பான். கொஞ்ச நாள் கழிச்சு அவன் திரும்பி வரலைன்னா நாம ஒண்ணு கைய கட்டிட்டு சும்மா இருக்க போறதில்ல. அந்த மாயா என்ன பிளான் பண்ணி உங்ககிட்டேந்து பிரிச்சு கொண்டு போனாலோ அதே மாதிரி நாம ஒரு பிளான் பண்ணுவோம். உன் மாமனை அந்த வீட்லேருந்து பிரிச்சு கூட்டிட்டு வருவோம். நாம அவங்கள தந்திரமா ஜெயிச்சு காட்டணும். இத பாரு, நான் உனக்கு துணையா இருக்கேன், தைரியமா இரு.
எனக்கே என் மேல சில சமயங்கள கோவம் கோவமா வருது பாட்டி. வேண்டவே வேண்டான்னு தூக்கி வீசிட்டு போற என் மாமனை சுத்தியே இந்த பாழா போன மனசை சுத்திட்டே இருக்கு பாட்டி.
அதாண்டி உண்மையான பாசம். உண்மையான பாசத்துக்கு எப்பவுமே தோல்வியே இல்லை. நிச்சயம் நீ ஜெயிப்ப. கண்டிப்பா அவன் கூட நல்லபடியா வாழ்வ.
நான் ரொம்பவும் நொந்து போயிடக்கூடாதுன்னு ஏதோ ஒன்னு சொல்லி வைக்கிறல்ல, அப்படித்தானே கிழவி?
இல்ல, உண்மையாதான் சொல்றேன் மல்லி, நீ நல்லா இருப்ப.
வா மாமா வா, உள்ள வா மாமா,
ஹாய் ரமா குட்டி, உன்னை பார்த்தா தான் எனக்கு குஷியே வருது.
வா வா, உக்காரு உக்காரு மாமா.
ஆ, நீ வா, இப்படி உட்காரு.
அப்புறம் மாமா, அந்த சிப்பு மேட்டர்ல அந்த மேடம்க்கு மேல டவுட் வந்துச்சா?
டவுட்டு வந்துதானே சிப்பே வச்சா, அப்புறம் டவுட்டு போயிடுச்சு. அதனால ட்ராக் பண்றதை விட்டுட்டா. இப்போ குடும்பத்தோட போய் சேர போற சந்தோஷத்தில் இருக்கால, அதனால டோட்டலா மறந்துட்டா.
ம். ஆனாலும் நீ அவளை சும்மா விடக்கூடாதியா?
அவளை சும்மா விடுறதா? இனிமேதானே அவளுக்கு நான் யாருன்னு காட்ட போறேன்.
யோ, அன்னைக்குதான் வந்ததும் அந்த மாயா கூப்பிட்டான்னு அவசரமா கிளம்பிட்ட. இன்னைக்கு பூரா நீ என் கூட தான் இருக்கணும்.
இருந்துட்டா போச்சு. பாத்தியா, மறந்துட்டேன். இந்தா, ஆ ஆ, திறந்து பாரு.
யோ, என்னய்யா இம்மாம் பணம் எவ்வளோயா இது?
இது என்ன பணம்? பிச்சை காசு 13 லட்ச ரூபா.
யோ, 13 லட்சம் உனக்கு சாதாரணமா போச்சா? ஒரு கடைக்கண்ணி வச்சு கௌரவமா பொழைச்சுக்கலாம்யா.
பிச்சைக்கார காளிக்கு வேணா இது பெரிய காசா இருக்கலாம். ஆனா கோடீஸ்வரர் ராஜாராமுக்கு இதெல்லாம் சும்மா பாக்கெட் மணி. நான் ஏதோ அந்த ஆளுக்கு பங்களா, ஏதோ ஆபீஸு, மில்லு இவ்வளவுதான் இருக்கும்னு நினைச்சேன். நேத்து அவன் பொண்டாட்டி அவன் பேர்ல இருக்க சொத்து பத்திரத்தெல்லாம் கொண்டு வந்து கொட்டுறா. அடேங்க அப்பா, அவ்வளோ சொத்து.
ஆனா உன் ராஜா வேஷம் கலைஞ்சு நீ தான் தெருவுக்கு வந்துருவியே.
நான் ஏன் வேஷத்தை கலைக்க போறேன்? நான் ராஜாராமா அங்கேயே தானே இருக்க போறேன்.
அது எப்படியா முடியும்?
ஏன் முடியாது? என்ன ராஜாராமா அந்த ஃபேமிலியில எல்லாரும் ஏத்துக்கிட்டாங்க. நான் ராஜாராம் இல்ல காளிங்கிறது மாயாவுக்கு மட்டும்தான் தெரியும். மாயாவை மட்டும் அவளுக்கு செய்ய வேண்டியதை செஞ்சிட்டேன்னா.
யோ, என்னய்யா பண்ண போற?
பயப்படாத, இப்போதைக்கு அவளுக்கு இந்த கேம்ல இருந்து அவுட்டு கொடுத்துட்டு இந்த கேமை நானே சோலோவா நின்று ஆட போறேன். <laughs> எப்படின்னு சொல்றேன் கேளு. அந்த மொத்த சொத்தையும் அடிச்சிடலாம். எப்படி?
யோ, சூப்பர்யா உன் பிளானு. என் மாமாக்கு உடம்பெல்லாம் முளை.
<laughs>
சரி வா, உனக்கு பிடிச்சத சமைச்சு தரேன், வந்து சாப்பிடு.
சாப்பிட்டுருவோம்.
ப்ளீஸ் சந்துரு, போனை கட் பண்ணிடாத. நான் பேசுறத கொஞ்சம் கேளு. Hello Chandru, I'm sorry Chandru, I'm very very sorry. என்ன மன்னிச்சிரு. நான் உன்கிட்ட சண்டை போட்டிருக்க கூடாதுதான். அதுவும் நாம நிறைய சண்டை போட்டுட்டோம். அதெல்லாம் என்னோட தப்பு தான். என்ன மன்னிச்சிரு சந்துரு, ப்ளீஸ் சந்துரு.
என்ன
சந்துரு,
என்ன விஷயம் சொல்லு.
நான் இனிமே உன்கிட்ட சண்டையே போட மாட்டேன். தயவு செஞ்சு வீட்டுக்கு வா சந்துரு. நான் உன்கிட்ட நேர்ல பேசணும். ப்ளீஸ் சந்துரு.
சரி வரேன்.
சரி வா, சீக்கிரம் வா.
பாரதி,
பாரதிமா, நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க.
பாரதி.
ரேணுகா, ஹவுஸ் ஓனர் அம்மாவை பார்த்து நான் வீட்டை காலி பண்ண போறதா சொல்ல போறேன். இனிமே உனக்கு இங்க வேலை இல்ல, நீ வேற வேலை பார்த்துக்கோ. உனக்கு எவ்வளோ சம்பளம் பாக்கியோ அதை நான் கொஞ்ச நாள்ல செட்டில் பண்ணிடுறேன்.
பாரதிமா, ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க? இந்த வீட்டையும் காலி பண்ணிட்டு நீங்க எங்க போவீங்க?
நான் எங்கேயோ போறேன். இனி நான் இவரோட வாழ்க்கையில குறுக்கிட மாட்டேன். நான் ப்ராமிஸ் பண்ணிட்டேன்.
இவர இப்படி என்னால பார்க்க முடியல. இவர் சந்தோஷமா இருந்தா அதுவே போதும். நான் போறேன்.
பாரதி, நீ போக வேண்டாம். ஸ்வேதா கூட சண்டை போட்டதுல எனக்கு வேற என்ன பண்ணணும்னே தெரியல. என் கால் நேரா உன்னை தேடிதானே வந்துச்சு. இப்ப நீயும் போயிட்டேனா அப்புறம் என் நிலைமை? ஏதோ உணர்ச்சி வசத்துல தான் எனக்கு குழந்தை வேண்டான்னு நான் ரேணுகிட்ட போன்ல சொன்னேன். ஆனா நிஜமாவே நான் மனசறிஞ்செல்லாம் அப்படி சொல்லல. என்னையும் மீறிதான் அந்த வார்த்தை வந்துச்சு. இங்க பாரு பாரதி, உணர்ச்சி வசப்பட்டு எடுக்கிற எந்த முடிவும் சரியா இருக்காது. அது நானா இருந்தாலும் சரி, நீயா இருந்தாலும் சரி. என் குழந்தை எனக்கு வேண்டான்னு நான் சொன்ன மாதிரி தானே இப்ப நீயும் என்னை விட்டுட்டு போறேன்னு முடிவெடுத்திருக்க. வேணாம் பாரதி, உன் முடிவை கொஞ்சம் தள்ளி போடு. இன்னும் கொஞ்ச நாள்ல குழந்தை பிறந்துரும். அதுக்கப்புறம் பொறுமையா பேசி முடிவு எடுத்துக்கலாம். அப்ப எடுக்கிற முடிவு தான் சரியானதா இருக்கும். ப்ளீஸ் எனக்காக போக வேண்டாம், இங்கே இரு. ரேணுகா, அடுத்த செக்கப்க்கு எனக்கு ஃபோன் பண்ணு. நானே வந்து பாரதியை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறேன்.
உங்ககிட்ட நான் என்ன சொன்னேன்? நான் சொன்னது சரியாயிடுச்சா? பேக் எடுத்துட்டு போய் உள்ள வைங்க.
ஆ அப்பாடா. என்னதான் ராஜாராமா அந்த வீட்டில் வகை வகையா சாப்பிட்டாலும் உன் கையால சாப்பிட்ற டேஸ்ட் இருக்கே, வேற எங்கேயுமே வராதுடி. அட அட அட, இந்த கைப்போக்கம் வேற யாருக்கும் வராது. <laughs> அசத்திரியே நீயே.
அப்படின்னா வர காசுல நாம ஒரு தட்டுக்கடை போட்டுடலாம். நல்லா டேஸ்டா சமைச்சு போட்டா வியாபாரம் பிச்சுக்கும்.
<laughs> தட்டு கடையா? என்ன சொல்ல நீ? உன் மாமாவை இன்னும் லோ ஸ்கேல்லே வச்சு பாக்குற.
என்னையா சொல்ற? நல்ல ஐடியா தானே சொன்ன. சொந்த சம்பாத்தியம், பயமே இல்லாத வாழ்க்கை, இது போதாதாயா?
ஐடியாலாம் நல்லாதான் இருக்கு. அதுக்காக யோசிக்கிறது கொஞ்சம் பெருசா யோசிப்போமே. தட்டு கடையெல்லாம் எதுக்கு?
அப்புறம்
சிட்டிக்குள்ளேயே ஒரு 4-5 5 ஸ்டார் ஹோட்டலா கட்டி விடுவோம்.
ஆசைப்பட்டு பெருசா நினைச்சுக்கோ, ஆனா அதுக்கெல்லாம் ஒரு வழி பொறக்கணுமே.
பிறந்துருச்சே. இப்ப நான் யாரு? ராஜாராம். ராஜாராம் தன் தொழிலை பெரிதாக்கும் முயற்சியில் ஈடுபட போகிறார்.
ராஜாராம் ஓகேயா, அது எப்படி தொழிலு?
இனிமே மொத்த சொத்து நமக்கு தானே. இத்தனை நாள் ராஜாராம்ங்கிறது வேஷம், ஆனா இனிமே ராஜாராம்ங்கிறது நான் தானே. <laughs>
அது சரியா? இது சரியா வருமா?
என்ன செல்லம், நீயே இப்படி சந்தேகப்பட்டா எப்படி?
சந்தேகம் இல்லையா, எல்லாம் ஒரு பயம்.
பயமா உனக்கா? நோ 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 நோ, அதெல்லாம் சுத்தமா வரவே கூடாது செல்லம்.
ஏதோ அந்த மாயாவோட ட்ரைனிங்ல சப்போர்ட்ல கொஞ்ச நாள் வேஷம் போட்டது ஓகே, ஆனா
இந்த ஆனா ஆவனாலாம் வேணாம் செல்லம்.
சொத்து வரைக்கும் உன் கைக்கு மாறி வரணும்னா கொஞ்ச நாள் ஆகும். ராஜாராமாவே நீ மொத்தமா மாறி நிக்கணும். இந்த சண்டை சச்சரவு எதுவும் வரக்கூடாது. இனி திடீர்னு சண்டை போடாம நல்லவனாவும் மாற முடியாது. அப்புறம் எப்படியா சொத்தெல்லாம் மாறும்?
ஐயோ, என்ன செல்லம் கன்ஃபியூஸ் பண்ற? இத்தனை நாளா ராஜாராமா அந்த வீட்டுல கலக்கிட்டு தானே இருந்தேன்.
ராஜாராமா நீ இருக்கலையே, கிட்டத்தட்ட காலியா தானே இருந்ததா நீ சொன்ன. அதாவது நீ ஏதோ புத்தி மாறிட்டதா அவங்க பேசிக்கிட்டதா சொன்னியே.
அதெல்லாம் சரிதான் செல்லம், இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமா பக்குவமா மாறிடுவேன். எனக்கு ராஜாராம் கேரக்டர் நடிக்கிறது ஈஸியாச்சே.
அப்படி என்ன முழுசா நீ ராஜாராமா பத்தி தெரிஞ்சுக்கிட்ட? பொதுவான விஷயம் பழகிக்கிட்டனாலும் பர்சனலா நிறைய தெரிஞ்சுக்கணுமா வேணாமா? ராஜாராமா பத்தின அத்தனை தகவலும் உனக்கு A to Z தெரிஞ்சிருக்கணும்யா.
தெரிஞ்சுக்குவோம். எவ்வளவோ பண்ணிட்டோம், இதை பண்ண மாட்டோமா?
யோ, சீரியஸா பேசியா? ராஜாராம பத்தி சொல்லுன்னு யார்கிட்ட கேப்ப?
மாயா கிட்ட கேப்பமா? ஓ, மாயாவை தான் இந்த கேம் விட்டு அடிச்சு விரட்டிட்டோமே, அதனால அவள்கிட்ட கேட்க முடியாது. ம்
இத்தனை நாளா அவளை வச்சுதான் ஓ வண்டி ஓடிக்கிட்டு இருந்தது. ராஜாராம் இத செய்வான் இத செய்ய மாட்டான்னு அவதானே உன் பக்கத்துல இருந்து எல்லாமே சொல்லி கொடுத்தா. நாளையில இருந்து அவ கிடையாது, அத ஞாபகம் வச்சுக்கோ.
ம்
அதோட நீ வீட்ல மத்தவங்க கிட்ட போயும் ராஜாராம் எப்படிப்பட்டவன்னு கேட்க முடியாது.
அது எப்படி கேட்க முடியும்? கேட்டா அடுத்த நிமிஷம் மாட்டிக்குவனே. என்ன பண்ணலாம்? அதை ராஜாராம்கிட்டே கேட்டுருவோம்.
எப்படி சொல்லுவான்? அவன் வாயே திறக்க மாட்டான்.
சொல்லுவான், ஆனா தப்பு தப்பா சொல்லுவான். அதை கேட்டு ஃபாலோ பண்ணி போனோம்னு வச்சுக்கோ, கையும் களவுமா மாட்டிக்குவோம். ஸோ ராஜாராமை பத்தி நமக்கு முழுசா தெரிஞ்சாகணும். மாயா பிக்சர்லயே இல்லை. ராஜாராம்கிட்ட கேட்டா தப்பு தப்பா சொல்லுவான். வீட்டில் இருக்கவங்கள்ட்டையும் கேட்க முடியாது. அப்போ ராஜாராமை பத்தி எப்படி தெரிஞ்சுக்கிறது? யாரை கேட்டா தெரியும்? யோசி.
இல்லடி, நான் அன்னைக்கு குலதெய்வ கோயிலுக்கு போயிருந்தேன், அதனால எனக்கும் ஞாபகம் இல்லை. சரி விடு, நான் பாத்துக்கிறேன். ம். அப்பா, நாம அக்டோபர்ல எந்த தேதியில கோயிலுக்கு போயிருந்தோம்?
ம்
உங்களை கூட அன்னைக்கு சண்டையில யாரோ உங்க மண்டையில அடிச்சிட்டாங்களேப்பா, ஹாஸ்பிட்டலுக்கு போய் கட்டு போட்டுட்டு வீட்டுக்கு வந்தீங்களே.
இப்போ எதுக்கு அதெல்லாம் கேட்குற? எனக்கு அதெல்லாம் ஞாபகம் இல்லை.
அப்பா ப்ளீஸ்ப்பா, அன்னைக்கு என்ன டேட்டுன்னு மட்டும் எனக்கு சொல்லுங்கப்பா. நீங்க தான் டைரி எழுதுவீங்கல்ல, உங்க டைரியை பார்த்து சொல்லுங்கப்பா ப்ளீஸ்ப்பா.
டைரியா? அந்த பழக்கம் இருக்கா? சூப்பர். ஆ
உங்க டைரியில அந்த தேதியை பார்த்தா ப்ராப்ளம் சால்வ் ஆயிடும்பா.
ஆ
அப்பா என்னப்பா யோசிக்கிறீங்க?
இல்லை இல்லை, உனக்கு குலதெய்வம் கோயிலுக்கு போன தேதி தானே தெரியணும்.
ம் ம் ம்.
நான் என் டைரியை பார்த்து சொல்லிடுறேன்.